பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திருமண மண்டபம் மற்றும் அச்சக உரிமையாளர்களுக்கு விழிப்புணர்வு. கடலூர் மாவட்டம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் திருமண மண்டப உரிமையாளர் மற்றும் அச்சக உரிமையாளர்களுக்கான விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. விருத்தாசலம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த முக்கிய கூட்டத்துக்கு மாவட்ட சமூக நல அலுவலர் ஏ. சித்ரா தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர் கணேசன் முன்னிலை வகித்தார். குழந்தை திருமணங்களை தடுப்பதில் திருமண மண்டபங்கள் மற்றும் அச்சகங்களின் பங்கு குறித்து விரிவாக அதிகாரிகளால் எடுத்துரைக்கப்பட்டது. அச்சக உரிமையாளர்களுக்கு திருமண பத்திரிகைகள் அச்சிடும் முன்பாக மணமகன் மற்றும் மணமகளின் வயது சான்றிதழை சரிபார்க்க வேண்டும். வயது முதிர்வு அடையாதவர்களுக்கு பத்திரிகை அச்சடிப்பதை தவிர்க்க வேண்டும். திருமண மண்டப உரிமையாளர்களுக்கு மண்டபங்களில் நடைபெறும் திருமணங்களின் போது சட்டப்பூர்வ வயது வரம்பை உறுதி செய்ய வேண்டியது அவசியம். ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான திருமணங்கள் நடந்தால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இந்த முகாமில் வட்டார விரிவாக்க அலுவலர் ஜெயலலிதா, மகளிர் ஊர்நல அலுவலர் சித்ரா, மகளிர் அதிகார மைய மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சகி ஒருங்கிணைந்த சேவை மைய நிர்வாகி சுகன்யா ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். விருத்தாசலம், நல்லூர் மற்றும் மங்களூர் ஊராட்சி ஒன்றியங்களைச் சேர்ந்த ஊராட்சி தன்னார்வலர்கள், கிராம ஊர்நல அலுவலர்கள், திருமண மண்டப உரிமையாளர்கள், வியாபாரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலரும் திரளாக கலந்து கொண்டனர்.